அந்தரங்கம் ஊமையானது சொல்லுவாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஊமையாக இருக்கிற வரைக்கும் தான் அது அழகு. அது பேச ஆரம்பிச்சிட்டாக்கா அலங்கோலமாயிரும். இந்த சமூகத்தால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் வந்து பொதுமைப்படுத்தும் போது அப்போ வந்து சில எதிர்ப்புகள் வரதான் செய்யும். இந்த ரேலி இதெல்லாம் எதுக்காக பண்ணுறேன்னு கேட்டால், நாங்கள் ஒரு இனம், தனியாக நாங்கள் ஒரு இனம்ன்ற மாதிரி கேட்டோம். இங்கே தனி இனமே கிடையாது. இங்கே ஆண் பெண் சார், இங்கே தான் சார் சிக்கல் கற்பிக்கப்படுது.
ப்ரைடுன்னு சொல்றாங்க, பெருமையா. என்ன காரணம்?
அது பின்னாடி பிஸ்னஸ். பெண்கள் அதிகமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெண்களுக்கான காஸ்மெட்டிக்ஸ் பிஸ்னஸ் இருக்கா, நகை ஆபரணங்கள் இருக்கா, உடைகள் இருக்கா, அதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான வியாபாரங்கள் இருக்கா? பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாகவும் ஆண்கள்லாம் வந்து பெண்களாகவும் மாறும்போது இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மெடிக்கல் மாபியா இருக்கு.
பள்ளி கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களோட கல்வியில இது என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து கருத்தொற்றுமை இல்லாமல் வந்து பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமே இங்கே காமமும் தான் இருக்குது. கணவன் மனைவி உறவே இப்படி இருக்குதுன்னு சொன்னீங்க, இதனால ஏதாவது ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு பயனளிக்கிற விஷயம் ஏதாவது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லவே இல்லை.
நான் வந்து பெண்ணே கிடையாது, நான் ஒரு பூனை அப்படின்னு சொல்றாங்க. அதே மருத்துவத்துறையை வச்சு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து நான் நாயின்னு சொல்றாங்க.
இங்கே இது வந்து அந்த சின்ன பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறத விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக மனித இனத்தையே நீங்கள் அழிக்கிறன்ற அந்த நிலைக்கு வரக்கூடாது இல்லை. செருப்புக்காக சொல்லுவாங்க, காலை குறைக்கிற கதையாயிடுச்சு. அம்மாவை கொடுங்க, நீங்கள் குழந்தைய தர வேண்டாம்.
ஆண் பெண் அம்மா அப்பா எதையுமே சொல்லாதீங்கன்னு தானே சொல்ல வராங்க.
அதை தான் சார். அது அப்போ என்ன ஆகும் இங்கே?
குழந்தைகளை வந்து பெண் குழந்தைன்னு சொல்லாதான்னு சொல்றாங்க, ஆண் குழந்தைன்னு சொல்லாதன்னு சொல்றாங்க, அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க.
சார் நான் சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி சாரி, நான் சொன்னேன் எங்கே போய் இது முடியும்னு கேட்குறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயன்.
Chennai யில் LGBTQ community பேரணி வந்து இன்று நடக்குது. இதற்கு முன்னாடியே போன ஆண்டும் வந்து Chennai யில் நடத்தியிருந்தாங்க. 2 வாரங்களுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரியான பேரணிகள் தொடரும் போது தங்களை வந்து அங்கீகரிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு. இதற்கு பல்வேறு தரப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எங்க ஆண் பெண் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட வாதமா இருக்கு. இது சரியான போக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து விவாதிக்கக்கூடிய பேசுபொருளா இருக்கா?
இல்லை, இது வந்து ஒரு பேரணி என்கின்ற போது இப்போ எல்லாமே வந்து இது இந்த LGBTQன்றதே இந்த லெஸ்பியன் முறையாக இருக்கட்டும், அல்ல இந்த மாதிரி ஹோமோசெக்ஸ் இந்த மாதிரியான முறைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய உணர்வு பரிமாற்றங்கள் இது வந்து ஒரு அந்தரங்கமாக இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு ஒவ்வாத ஒரு விஷயம், அதாவது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் வந்து ஒரு பொதுமைப்படுத்தும் போது அப்போ வந்து சில எதிர்ப்புகள் வரதான் செய்யும். சரிங்களா? முதல்ல நம்ம தேர்ட் ஜெண்டர் வந்து நம்ம இதோட இந்த லெஸ்பியனோட ஹோமோசெக்ஸோட பேசுகிறதே தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். தேர்ட் ஜெண்டர் நம்ம தனியாக பேசுவோம். இப்போ இந்த லெஸ்பியன் இந்த கேஸ் இருக்காங்க இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், 1 2 3 3 அறை எடுத்து இப்போ இந்த பிக் பாஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 அறை இதில் வந்து என்ன கேட்டால் லெஸ்பியன் கேட்டகரி 2 பேர், 2 பெண்கள், அவங்கள அனுப்பிடுவோம். இன்னொரு பக்கம் வந்து பக்கத்து ரூமில் வந்து கேட்டிங்கன்னா வந்து 2 ஆண்கள், அவங்க ஹோமோசெக்ஸ், அவங்கள அனுப்பிடுவோம், 2 பேர் அனுப்பிடுவோம். அதே மாதிரி இன்னொரு ரூம் இருக்குன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணையும் பெண்ணையும் அனுப்புவோம்.
3 அறைகள் இருக்குது. இந்த 3 அறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷனும், நான் சொல்கிறதுன்னு கேட்டால் உணவு, உடை எல்லாமே அவங்களுக்கு அடிப்படை தேவையானது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். இந்த 2 பேர் இருக்காங்களே இந்த லெஸ்பியன், எவ்வளோ நாள் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் சொன்ன முதல்ல வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அவங்களா இருக்கலாம், அல்லது இந்த ஹோமோசெக்ஸில் இருக்கவங்களா வரலாம். வெளியே வந்துடுவாங்க ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் அல்லது 4 மாதம் அல்லது 5 மாதம் 2 பேர், இல்லை 6 மாதம் 8 மாதம் 10 மாதம் 2 பேர் வந்துடுவாங்க. இங்கேயும் அப்படி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் 4 மாதம் 5 மாதம் ஆகும். ஒரு கட்டத்தில் வந்து கேட்டிங்கன்னா அவங்க 2 பேர் வந்துடுவாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஒரு 9 மாதம் 10 மாதம் ஆச்சுன்னு கேட்டால் அங்கே வரும்போது 3 பேராக வருவாங்க. அப்போ அவங்களால என்ன பண்ண முடியுது, இவங்க 2 பேரால் என்ன பண்ண முடியல. இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை
ஆனா அது அவங்களோட உணர்வுன்னு சொல்றாங்க. அது இல்லாம இது பெருமைன்னு வேற சொல்றாங்களா சார்?
சார். நான் சார் உணர்வுக்கு ஒரு விளைவு வேணுமா வேண்டாமா தம்பி? நீங்கள் சொல்லுங்கள். உணர்வு இருக்குது, ரைட். இவங்களுக்கும் அந்த உணர்வு இருக்குது. காம உணர்வு தானே சொல்கிறீங்க. லெஸ்பியன், 2 லெஸ்பியன்களுக்கு, அதாவது 2 பெண்களுக்கும் அந்த லெஸ்பியன்ற முறையில் வந்து ஒரு காம உணர்வு அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்கள் வெளிப்படுத்துகிறாங்க. இங்கே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த ரிசல்ட் விளைவு வந்து என்னவா இருக்குது, அவங்க வந்து தாயாயிடுறாங்க, அவர் தந்தையாயிடுறார். 3 பேராக வராங்க வரும்போது. இதுதான் ரிசல்ட். அப்போ ஒரு விளைவே இல்லாத ஒரு விஷயமா தானே ரெண்டுமே இருக்கு
இல்ல, இப்ப நீங்க ஆண் பெண் சொல்றீங்க, குழந்தைன்னு சொல்றீங்க. ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 56 ஜெண்டர்கள் இருக்கு. நீங்க வந்து ஆண் பெண்ணுன்னு மட்டும் சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க.
சார். இப்போ இங்கே பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ என்னவாக விரும்புகிற, உனக்கு என்னவாக படைக்கப்பட்டிருக்கிற, முதல்ல அதை பார்க்கணும். நீ ஆண் என்றால் ஆணா நீ படைக்கப்பட்டிருக்க, ஆணுக்கான உறுப்புகள் எல்லாமே இங்க உனக்கு இருக்கு அண்ணா. அங்கே உனக்கு சின்ன சிக்கல் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெண்ணுக்குரிய அந்த அந்த உணர்வுகள் மேலோங்கி இருக்குது. அப்போனா கேட்டால் கொஞ்சம் நீங்கள் டிஃபர் ஆகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆணுன்ற அந்த விழுக்காடுலேருந்து நீங்கள் கொஞ்சம் மாறுறீங்கன்னு சொன்னால் அதை சிகிச்சையில் சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆணாவே ஆயிருங்க. நீங்கள் ஆணாவே மாறிட்டா இப்போ இதுதான் குறை. இப்போ இதுதான் நீங்கள்
இல்ல, இப்போ இது வந்து ப்ரைடுன்னு சொல்றாங்கல்ல, இது வந்து பெருமை அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது பெருமையா?
சார் இங்கே தான் சார் சிக்கல். இங்கே வந்து இது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிக்கப்படுது, அப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்பிக்கப்படுது.
என்ன காரணம் சார்?
காரணம் அதுக்கு பின்னாடி பிஸ்னஸ் வியாபாரம் இருக்குது, வியாபாரம் இருக்குது சார் அதுக்கு பின்னாடி. ஏன்னா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் அதிகமாகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கான காஸ்மெட்டிக்ஸ் பிஸ்னஸ் இருக்கா, நகை ஆபரணங்கள் இருக்கா, உடைகள் இருக்கா, அதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான வியாபாரங்கள் இருக்கா? என்னன்னு கேட்டால் இப்போ இப்படியான சூழ்நிலை கேட்டால் நீங்கள் அறுவை சிகிச்சை மூலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாகவே நீங்கள் வந்து என்னன்னு கேட்டால் வந்து ஆண்ன்றதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் பெண்ணாகவே வாழலாம். அப்போ உறுப்புகளை நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மாபியாக்கள் இருக்குது. இந்த மருத்துவம் என்பது இயற்கையோடு ஒன்றி இருக்கணுன்ற நான் இயற்கையோடு ஒன்றி கேட்டால் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆண் உறுப்பு அளவில் எல்லாமே வந்து அவருக்கு இருக்குது. சின்ன குறைபாடு என்னன்னு கேட்டால், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணுக்கான அந்த உணர்வு வந்து கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்குது. அதை சரி பண்ணணும்னு கேட்டால் மருத்துவ ரீதியாக அதை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். அது வந்து நீங்கள் மெடிக்கல் மாபியால் வராது. பட் இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பின வாழ்க்கையை நீ வந்து நீ விரும்பின மாதிரி நீ ஒரு ஆண் பாலாக மாறிடலாம், பெண் பாலாக மாறிடலாம்னு சொல்லி சொன்னால், அப்போ பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாகவும் ஆண்கள்லாம் வந்து பெண்களாகவும் மாறும்போது இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூலச்சலவை மூலமாக நீ இதை பண்ணும்போது இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மெடிக்கல் மாபியா இருக்குது.
இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்களே சார், இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதை வந்து ஆண்னு சொல்லாதீங்க, அதை பெண்ணுன்னு சொல்லாதீங்க, அதுக்கு பேர் வைக்கும் போது ஆண் பேர் வைக்காதீங்க, பெண் பேர் வைக்காதீங்க, உடை உடுத்தும் போது வந்து ஆண் உடை பெண் உடை உடுத்தாதீங்க, அது வந்து 15 வயசோ 20 வயசோ ஆன பிறகு அது என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் அதோட ஜெண்டர்னு சொல்றாங்களே. சின்ன குழந்தை பிறந்தோடனே எப்படி
சார், இங்கே இயற்கையை மீறி எதுவுமே இல்லை சார். இங்கே இயற்கையை மீறி எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் இதை சொல்கிறதுனால நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் தேர்ட் ஜெண்டர் எடுத்து பேசுவோம். இப்போ தேர்ட் ஜெண்டருக்கு வந்து எப்போவுமே பலரும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தன்னை தேர்ட் ஜெண்டர் தன்னை வெளிப்படுத்திப்பாங்க. இன்னாரன் இன்னாரன்னு சொல்லி தன்னை, அதாவது நான் வந்து இப்படி தான் அப்படின்றத வெளிப்படுத்திப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தலனாலும் அவங்களுடைய பேச்சுக்கள், குரல்கள், செயல்கள் மூலமாக அது வந்து உடல் மொழி மூலமாக அது தெரிய வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
உடல் மொழி.
இப்போ நீங்கள் கூவாகம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கூவாகம் போகிறீங்கன்னா பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைகள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோயிலில் வந்து கூவாகம் திருவிழான்னே சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சடங்கெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. அது காலங்காலமாக நடந்துருக்குது, நம்ம பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் இங்கே கூவாகத்தில் இப்படியான ஒரு இது இருக்குது. வெவ்வேறு மாநிலங்களில் அது மாதிரி இருக்கலாம். அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் வந்து பல காட்சிகள் நீங்கள் போய் எப்பயாவது முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். அங்கே வந்து ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப டீசென்ட்டுன்றத விட கேட்டிங்கன்னா பெரிய செல்வந்தராக இருப்பாங்க. பெரிய கேட்டிங்கன்னா நேராக அவங்க வருவாங்க. ஒரு காட்சி நான் பார்த்த வரையும் சொல்கிறேன். ஒரு காட்சிங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வந்தர், பெரிய வசதி போல இருக்குது. நேராக வந்தார். யாருமே கூட இல்லை, டிரைவர் கூட கிடையாது, அவரே தான் வந்தார். நேராக வந்தார். காரை வந்து ஒரு ஓரமாக பார்க் பண்ணார். பார்க் பண்ணிவிட்டு இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி அப்படி பார்த்தாரு. அந்த அந்த திருவிழாக்கான ஜனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவர் இறங்கி வந்து கேட்டார். நேராக வந்து கேட்டால் மறுபடியும் காருக்குள்ளே போனார். மறுபடியும் காருக்குள்ளேருந்து இறங்கினார். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காருக்குள்ளேருந்து இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாகவே வந்தார். பெண்ணாக கிட்டத்தட்ட திருநங்கை வந்து அந்த ஒரு பெண்ணாகவே வந்தார். எல்லா அலங்காரம் முழுவதும் வந்து பண்ணிக்கிட்டு நேராக வந்தார். அந்த நிகழ்ச்சியை வந்து முடித்தாங்க. அந்த நிகழ்ச்சி ஒரு அந்த சடங்குகள் பண்ணுவாங்க இல்லையா, அது ரொம்ப பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பக்தி பரவசமாக இருக்கும் உண்மையிலேயே. அது முடிச்சுட்டு நேராக திரும்பி வராரு. வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் காருக்குள்ளே போகிறாரு. காருக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வந்து அந்த கையில் போடுற அந்த மோதிரம், வாட்ச் எல்லாம் போட்டு ஒரு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வந்து ஒரு காட்சி, ஒரே ஒரு காட்சி நான் சொல்கிறேன். இது மாதிரி பல காட்சிகள் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க, திருநங்கையாகவே வாழறவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? தங்களை வந்து திருநங்கையாகவே அவங்க காட்டிப்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட இறைவனின் படைப்பாக தான் வந்து நமக்கு வந்து பல சரித்திரங்களும் நமக்கு சொல்லுது. அவங்க அப்படி தான் நம்ம பார்க்குறோம், அப்படி தான் பார்க்கணும் கூட. ஏன்னா அவங்கள தப்பாக பயன்படுத்திடக்கூடாதுன்றது தான் வந்து நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்குது. அது தவறாக பயன்படுத்துகிறவங்க ஒரு கேட்டகரிஸ் இருக்கிறாங்க, அது வேற. ஆனால் திருநங்கைகள் என்றாலே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு இறைவனின் வந்து படைப்பில் அவங்களும் ஒரு படைப்பு, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கம், சரிங்களா? நம்ம எப்படி ஆண் பெண் சொல்கிறோமோ அது மாதிரி திருநங்கைகள். ஸோ இந்த மாதிரி அது அவங்கள நம்ம வந்து நம்ம எடுத்துக்கிறோம் என்ன. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொஞ்சம் மட்டுமே தான் அவங்களுக்கு ஒரு சிக்கல். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் நினைக்கிறேன், நான் இந்த லெஸ்பியனாக இருக்கட்டும், இந்த ஹோமோஸ் இவங்க என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து நமக்கு ஏற்பட்ட ஒரு நம்ம ஒரு அவமானம், இதை நம்ம ஆணித்தரமாக இது அவமானமே இல்லைன்னு சொல்ல வரணும். நம்ம நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து நமக்கு வந்து ஒரு அவமானம், ஒரு அசிங்கம், ஆனால் இதை வந்து நம்ம நியாயப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து தான் இப்படியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த ரேலி இதெல்லாம் எதுக்காக பண்ணுறேன்னு கேட்டால் தங்களை பகிரங்கப்படுத்திக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் நாங்கள் எங்களுக்கும் ஒரு இனம், நாங்கள் ஒரு இனம், தனியாக நாங்கள் ஒரு இனம்ன்ற மாதிரி கேட்டாங்க. இங்கே தனி இனமே கிடையாது, இங்கே ஆண் பெண் இதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைகளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் தன்னம்பிக்கையோட வாழ தொடங்கிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்தரங்கம் ஊமையானது சொல்லுவாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஊமையாக இருக்கிற வரைக்கும் தான் அது அழகு. அது பேச ஆரம்பிச்சிட்டாக்கா அது வந்து அலங்கோலமாயிரும்.
இப்போ LGBTQன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி எல்லாருமே வாங்க, அந்த ரேலிக்கு வந்து எல்லாருமே வாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சமூகங்கள் வந்து அதிகரிக்கும் போது குடும்ப உறவுல வந்து என்ன மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கு?
ஏற்கனவே இங்கே குடும்ப உறவுகள் வந்து இந்த செக்ஸ் விஷயத்தில் சிதிலமாய் கிடக்கு. நீங்கள் இந்த டிஜிட்டல் உலகத்தில் நான் வந்து தயக்கமே இல்லாமல் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பல குடும்பங்களில் வந்து முன்னாடி அதாவது கேட்டிங்கன்னா வந்து கூட்டு குடும்பங்கள் இருந்த காலகட்டத்தில், நான் சொல்கிற ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கூட்டு குடும்பங்கள் இருந்த காலத்தில் கூட பார்த்திங்கன்னா இப்படியான குற்றங்கள், அதாவது செக்ஸ் ரீதியான குற்றங்கள் வந்து அப்போது இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான சாத்தியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே சாப்பாடு ஒன்றா இருக்கும், அவங்கவுங்க அறையில் அவங்கவுங்க வந்து வாழ்ந்துட்டாங்க, அப்படி தான் இருந்துச்சு. செக்ஸ் குற்றங்கள் வந்து இந்த மாதிரி இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு குடும்பங்கள்ன்றது தான் செதஞ்சு போய் இப்போ தனித்தனி குடும்பங்களாக தான் ஆயிட்டாங்க. ஆனால் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து முறையற்ற உறவுகள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நமக்கு வந்து தினம் வந்து மீடியாக்களில் ஏதோ ஒரு செய்தி வர்றது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் ஒரு நடிகர் பண்ணார் பாருங்க, சரிங்களா? இப்போது கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தொற்றுமை இல்லாமல் வந்து பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமே இங்கே காமமும் தான் இருக்குது. அடிப்படை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பல பிரச்சனைகள் சொல்லுவாங்க, ஆனால் அடிப்படை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா செக்ஸ்.
செக்ஸில் ஏதோ ஒரு பற்றாக்குறை அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்து இலையில சாப்பிட்றதுக்கு போகிறான். இப்படி தான் நடக்குது இங்கே. இது அடிப்படை குற்றங்கள், பல குற்றங்கள் நடக்கிறதுக்கு செக்ஸ் தான் காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி உறவே இப்படி இருக்குதுன்னு சொன்னு கேட்டால், இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு உறவுகள் வரும்போது கேட்டிங்கன்னா குறிப்பாக வரக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும்னு நான் யூகிக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகாதார கேடு மூலமாக ஒரு வந்து முறையற்ற இந்த செக்ஸ் மூலமாக சுகாதார கேடு வரலாம், நோய்கள், தொற்று நோய்கள் வரலாம். ஸோ இந்த தொற்று நோய்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து மருத்துவ ரீதியான வந்து சிக்கல்கள், பல சிக்கல்கள் வரும். சரி, இதெல்லாம் வந்து சரி, இதெல்லாம் நடக்கிறது எதனால், இதனால் ஏதாவது ஒரு வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு பயனளிக்கிற விஷயம் ஏதாவது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லவே இல்லை. ஒன்றே ஒன்று சொல்லலாம், என்னன்னு கேட்டிங்கன்னா நான் விரும்பிய வாழ்க்கை வாழறேன் அப்படி ஒன்றா சொல்லலாம். ஆனால் நீங்கள் விரும்பிய வாழ்க்கை,
அது எதிர்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும்.
அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டால் நீங்கள் விரும்பிய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய விளைவு என்ன? அம்மாவை தர முடியுமா? நீங்கள் சொல்லலாம். என்னன்னு கேட்டால், நான் வந்து ஒரு பெண், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பல பல குடும்பங்களில் இப்படிதான பேச்சுக்கள் தான் இருக்குன்னு கேட்டால், நானும் அவளும் நான் ஒன்றா இருக்கிறோம். செய்திகளை கூட நம்ம படிக்கிறோம். என்னன்னு கேட்டால், நான் எங்களுக்கு துணையே வேணான்னு சொல்கிறாங்க. துணையே எனக்கு தேவையில்ல, நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறோம், ரெண்டு பேரும் நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறோம், கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாக. ஆனால் அங்கே உடல் தேவைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிற இடத்துல வருவீங்க.
இல்லை, இப்போ
அங்கே பூர்த்தி ஆகுமா? இப்போ நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து புணரக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, இல்லை ஆணும் ஆணும் சேர்ந்து இருக்குன்னா, ஏன் வந்து நான் சொல்கிறேன்னு கேட்டால் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொன்னால் ஒவ்வாமையாயிடும்
இன்றைய சமூகத்துல வந்து ஆணும் ஆணும் நண்பர்களா இருக்காங்க, பெண்ணும் பெண்ணும் தோழிகளா இருக்காங்க.
சார்.
நட்பு முறையே இல்லாம போயிடுச்சு.
நட்பு என்பது நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நான் இப்படி சொல்கிறேன், ஆணும் பெண்ணும் நட்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த அளவுக்கு இன்னும் கலாச்சாரம் நம்ம மேம்படையில. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நட்பு கடைசியில் அவங்க எங்கேருந்து நிற்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களாக இருக்க முடியல.
நண்பர்களா இருக்க முடியாதுங்கிறது தான் இயற்கையா இருக்கு.
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டால் வந்து செக்ஸ் உணர்வு தூண்டப்பட்டு அவங்க வந்து இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ நான் சொன்னேன் ஏற்கனவே முதல்ல சொன்ன அந்த உதாரணத்துக்கே நான் வந்துடுறேன். இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாகவே நீங்கள் அனுப்புங்க, இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாகவே நீங்கள் அனுப்புங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் ரீதியான உணர்வு தூண்டப்பட்டு அவங்க வந்து உடல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு பேருமே இணைவாங்க. அதே மாதிரி இவங்களும் இணைவாங்க. நான் மூன்றாவது சொல்ல பாருங்க, அவங்களும் இணைவாங்க. ஆனால் அங்கே விளைவு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க தாயின்ற அந்த ஸ்தானத்தை அடைவாங்க, அவர் தந்தை என்ற ஸ்தானத்தை அடைவார். வரும்போது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கி வெளியே வராங்க.
இன்றைக்கு LGBTQ வந்து ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இப்போ கல்லூரிகள்லையும் பள்ளிகள்லையும் ஜென்ஸ் ஹாஸ்டல், பாய்ஸ் ஹாஸ்டல், அதே மாதிரி உமன்ஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இங்கே தான் இருப்பாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் அப்படி தான் இருப்பாங்க. இப்படி இருக்க ஒரு முறை வந்து தான் இப்போ கல்வியில் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசாக இருக்கட்டும் 3 ஜெண்டர்கள் மட்டும்தான் இருக்குது. இவங்க இந்த மாதிரி சொல்லும் போது பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்களோட கல்வியில இது என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும்?
இல்லை, அதுதான் இப்போது நீங்கள் முறைகள்லேயே நீங்கள் சொன்ன வார்த்தையிலேருந்து நான் வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜெண்டராக யாரை கொண்டு வராங்க? திருநங்கை, திருநம்பி, இவங்க தான் தேர்ட் ஜெண்டராக வராங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஹோமோசெக்ஸ், இந்த லெஸ்பியன், இந்த சிஸ்டம்ல இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இந்த கேட்டகரிஸ். ஸோ இந்த கேட்டகரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜெண்டர் லிஸ்ட்லேயே வரல.
இப்போது ஒரு விஷயம் சார், இது வந்து ஆண், இவங்க பெண், இவங்க வந்து மூன்றாம் பாலினம், தேர்ட் ஜெண்டர்னு வந்துடுறாங்க. அவங்க வந்து நான் கேட்டிங்கன்னா அவங்க மன வாழ்க்கையில் இருக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் வேறு விஷயம். அவங்க வந்து தங்களை வந்து பகிரங்கப்படுத்திக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன செய்யணும், இது வரைக்கும் பகிரங்கப்படுத்தாமல் இருந்தாங்க. யார் நான் சொல்கிறதுனா இந்த லெஸ்பியன் கேட்டகரிஸும் சரி, வந்து ஹோமோசெக்ஸ் கேட்டகரியும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை இப்போ இவங்க என்ன செய்யணுங்கன்னா தங்களை அடையாளப்படுத்திக்கணும்னு வராங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து கேட்டால் நான் விரும்பிய வாழ்க்கை வாழ்வேன் அப்படின்றது நீங்கள் இயற்கையோட ஒன்றி போனால் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ இயற்கையோட நான் கேட்குறேன், கேட்டால் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து குழந்தையை தர வேண்டாம். யார் நான் இந்த லெஸ்பியனில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட நீங்கள் குழந்தையை தர வேண்டாம், உங்களால் குழந்தையும் தர முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து லெஸ்பியன் முறையில் இருக்கும்போது உங்களால் குழந்தையை தர முடியாது. ஆனால் அம்மாவை தாங்க. நான் லெஸ்பியனில் இருக்கிற ரெண்டு பெண்களை கேட்குறேன், நாளைக்கு ரேலி போகக்கூடிய ரெண்டு பெண்களை கேட்குறேன், எனக்கு அம்மாவை கொடுங்க. உங்களையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அம்மாவாக்கி நீங்கள் தாங்க. நீங்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் நான் உறவில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மாவை கொடுங்க, நீங்கள் குழந்தைய தர வேண்டாம்.
இல்லை, உங்க ஆண் பெண் அம்மா அப்பா எதையுமே சொல்லாதீங்கன்னு தானே சொல்ல வராங்க
அதைத்தான் சார். அது அப்போ என்ன ஆகும் இங்கே? இந்த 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 ஜென்ரேஷன் என்ன, இந்த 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 பூமி என்ன ஆகும்
சார். குழந்தைகளை வந்து பெண் குழந்தைன்னு சொல்லாதான்னு சொல்றாங்க, ஆண் குழந்தைன்னு சொல்லாதன்னு சொல்றாங்க, அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க.
சார்? நான் சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி சாரி, நான் சொன்னேன், அது இது இது எது எங்கே போய் இது முடியும்னு கேட்குறேன், இதனோட விளைவு என்ன ஆகும்னு கேட்குறேன். நான் சொல்கிறேன் சார், இரண்டு ஹோமோசெக்ஸில் இருக்கிற ரெண்டு ஆண்களை சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்ணே வேணாம்னு சொல்கிறீங்கப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ சொன்னீங்களா? ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாவை கொடுங்க, ஒரு அப்பாவை கொடுங்க, நீங்கள் குழந்தையை தர வேண்டாம், தர முடியாது உங்களால். அப்போ இங்கே உறவு முறை போயிடுதுல்ல சார். மட்டும் பேசல
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பெண்ணே கிடையாது, நான் ஒரு பூனை அப்படின்னு சொல்றாங்க. அதே மருத்துவத்துறையை வச்சு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து நான் நாயின்னு சொல்றாங்க.
இங்கே இது வந்து இல்லை இங்கே இது எங்கேயோ அரிதிலும் அரிதாகவும் ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிறத வச்சு ஒரு சமூகமாக அவங்கள பார்க்கக்கூடாதுன்ற, ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகமாக அவங்க இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது
இது அடுத்த கட்டமா போயிட்டு இருக்குல்ல சார். இப்போ LGBTQன்ட்டு இந்த ரேலி போகிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து தொடரும் போது இது அடுத்த கட்டமாக எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு போகும்போது இது எந்த மாதிரியான மாற்றங்கள் சமூகத்தில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
சார். இங்கே ஏற்கனவே பல சிக்கல்கள் இருக்குது சார். இங்கே ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐவிஎஃப்ன்ற ஒரு முறையில் வந்து பிள்ளைகள் வந்து எடுக்கிறாங்க, டெஸ்ட் டியூப் பேபிகள் இருக்கிறாங்க. ஸோ இவங்களே ஒரு தனி ஒரு ஜென்ரேஷனாக உருவாகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐவிஎஃப்ல பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கிட்டத்தட்ட கேட்டால் ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேலே இருக்கு இல்லையா, அவங்க ஒரு ஜென்ரேஷனாக உருவாகி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு இயற்கையோட முரண்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இயற்கைக்கு மாறாக இருக்கிற விஷயம்தான் அப்படின்னா. ஏன்னா காலம் காலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப உறவை ஏற்படுத்துனதே வந்து குடும்ப உறவு மட்டும் கிடையாது, ஒரு தலைமுறையை வந்து பல தலைமுறைகளை உருவாக்குனதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண் பெண் செக்ஸ் தான். இதை தாண்டி வந்து பார்த்தோன்னா பெண் பெண்ணோட ஆண் ஆணோட நிற்கும் போது பார்த்தீங்கன்னா தலைமுறைக்கே வேலை இல்லாமல் போயிடுது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னா, குழந்தைகளே இல்லைன்னும் போது இவங்க எந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு?
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டால், இது பெண்கள் குழந்தைகிட்ட கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா, அந்த இப்போ ஒரு தலைமுறை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற ஒரு குழந்தைகிட்ட இந்த விஷயத்தை திணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வந்து இவங்க சொல்கிறத ஏற்றுக்கிறதா எடுத்துப்போம். என்னன்னு கேட்டால், ரைட், ஓகே, ஒரு பெண் குழந்தை இருக்குது, இனிமேல் நம்ம வந்து ஆணோட நம்ம புழங்க தேவையில்ல, நம்ம வந்து லெஸ்பியன் வச்சுப்போம், பெண்ணோட புழங்குவோம். அதே மாதிரி ஆணும் அப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் வாய்ப்பே இல்லாமல் போயிடுது இல்லை. அடுத்த ஜென்ரேஷன் அவங்க யாருக்கிட்ட சொல்லிக் கொடுப்பாங்க? அப்போ முடிஞ்சிடுது. ஆனால் இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சமூகத்தில் வந்து ஒரு சீர்கெடுக்கிற விஷயமா தான் இருக்குமே தவிர, அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளைவுகள் என்ன ஏற்பட போகுதுன்னு நான் கேட்குறேன். நல்ல விளைவுகள் என்ன ஏற்பட போகுது? இது வந்து நான் விரும்பிய வாழ்க்கை, நான் இப்படி தான் வாழ்வேன்னு சொல்கிற ஒரு தனி நபரை நீங்கள் மாற்ற முடியாது. இந்த லெஸ்பியனில் இருக்கிறவங்களே சொல்கிறேன், இது என்னுடைய, இது நான் என் பிறப்பு, என் வாழ்க்கை, நான் இப்படி தான் வாழ்வேன்னு சொல்கிறத நீங்கள் மாற்றவே முடியாது.
இல்லை, அது ப்ரைடுன்னு வாக்கு போகிறாங்கல்ல.
அதுதான் இது எப்படி ப்ரைட் ஆகும்? நான் தான் சொல்கிறேனே, இது இயற்கைக்கு முரணான விஷயம். உடல் கூறில் இருக்கிற பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சிகிச்சைகள் வந்துச்சு சார். தேர்ட் ஜெண்டரையே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் என்றால் ஆணாகவும் பெண் என்றால் பெண்ணாகவும் திருநம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக மாற்றிக்க முடியும், இல்லை பெண்ணாக மாற்றிக்க முடியும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து ஆணாக மாறினா, இப்படியான வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் இல்லாத ஒருத்தரே வந்து தங்களை மாற்றிக்க முடியும், உடல் உறுப்புகளை கொண்டு வர முடியும், மாற்றிக்க முடியும்னு சொல்லி இருக்கிற இந்த சூழ்நிலையில் மருத்துவ உலகத்தில் உங்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறை, நீங்கள் குறைபாடுன்றது வந்து கேட்டால் அது வந்து அசிங்கம், அவமானமாக நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே தான் சிக்கல். நாம் இப்படி வாழ்ந்து காட்டிடணும், இது என்ன பெரிய குறை, இது குறையே கிடையாது, இது நிறை தான் இது அப்படி சொல்லி ஒரு சவாலுக்காக வரலாம். ஆனால் இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை, மருத்துவ ரீதியாக பிரச்சனை. இதை ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பெருசுபடுத்தி உறவு முறையிலேருந்து ஏன் விலகி போறீங்க? நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், அம்மான்ற உணர்வு எப்படிப்பட்ட உணர்வு, அதை நீங்கள் உங்களால் அனுபவிக்க முடியுமா? கணவன் மனைவின்ற அந்த உறவு முறை இருந்தால் தான் அந்த அம்மான்ற உணர்வும் அப்பான்ற உணர்வும் இது பண்ண முடியும். இப்போ நான் என் பெண் குழந்தைங்க வந்து நான் நேராக வீட்டுக்கு போனோன்னே ரெண்டு குழந்தைங்களும் இந்த பக்கம் உட்காந்துக்கும், இந்த பக்கம் ஒன்று உட்காந்துக்கும், திரும்ப வயது. ஆனால் அந்த குழந்தைங்களோட நான் வந்து கொஞ்சம் போது எனக்கு எந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காம உணர்வோ எதுவுமே ஏற்படவே இல்லை. அதுதான் அவர் முத்துக்குமார் எழுதினார், எது ஒரு பாடலில், தந்தையோட முத்தத்தில் வந்து காமம் இருக்காது. அப்படியான உறவு முறை பண்ண முடியாது. இப்போ நீங்கள் மையப்படுத்துறது எதை வச்சு நீங்கள் மையப்படுத்துறீங்க? எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு துணை வேணும்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லெஸ்பியனாக தானே போக முடியுது, ஒரு ஹோமோசெக்ஷனாக தானே பிரியறதா தானே நீங்கள் போக முடியுது. அங்கே உங்களால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியலல்ல. இப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வயசு இத்தனை, 54 வயசு ஆயிடுச்சுல்ல. நான் எனக்கு எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இல்லை, எங்கள் அம்மா மடியில் படுத்து தூங்கணும்னு ஆசையாக இருக்குது. அந்த தாய்ப்பாசம் கிடைக்கும் உங்களுக்கு, கிடைக்கும். நீங்கள் சொல்கிறீங்களா இந்த லெஸ்பியன், நான் நேரடியாகவே கேட்குறேன், இந்த லெஸ்பியன் இருக்கணும், இந்த ஹோமோசெக்சுவல் சொல்லலாம், அம்மாவோட மடியில் படுத்து தான் தூங்கணும்னு ஆசை, முடியுமா? நான் கேட்குறேன், இந்த லெஸ்பியனில் இருக்கிற கேட்கலாம், உங்களோட அப்பாவோட மடியில் படுத்து தூங்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்காது? அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டால் அந்த உறவு முறையை தான் நீங்கள் அழிக்கிறீங்க. அப்பான்ற உறவு முறையை நீங்கள் லெஸ்பியனில் இருக்கிற ஈடுபடுற அத்தனை பேரும் நீங்கள் அப்பான்ற உறவு முறையை நீங்கள் அழிக்கிறீங்க. ஹோமோசெக்சுவலில் இருக்கிற அத்தனை பேரும் நான் கேட்குறேன், நான் நீங்கள் என்ன உறவு முறையை அழிக்க, அப்பா அம்மான்ற உறவு முறையை நீங்கள் அழிக்கிறீங்க.
இயற்கை கடைசியில் நீங்கள் அங்கே தான் போய் நிற்கிறீங்க. உறவு முறையை நீங்கள் அழிக்கிறீங்க. அங்கே அப்பான்ற உறவு முறை போயிடுது, அம்மான்ற உறவு முறை போயிடுது, அண்ணன் தம்பின்ற உறவு முறை போயிடுது, அக்கா தங்கை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொன்னால் ஒரு பந்தபாசம் உள்ள ஒரு கட்டமைப்பு சார்.
இல்லை, இதெல்லாம் பிற்போக்குவாதம்னு பேசுகிறாங்க.
அதை நீங்கள் சிதைக்கிறீங்களே. பிற்போக்குவாதம் கிடையாது சார், இதுதான் சார் முற்போக்குவாதம். என்ன கேட்டால் நீங்கள் உறவு முறை இல்லாமல் தனியாக இருந்துன்னு கேட்டால் இது வந்து நீங்கள் ஒரு தனி காட்டில் நீங்கள் வாழ்கிற மாதிரி அங்கே நீங்கள் தனிமை பாரு.
இல்லை சார், நீங்கள் ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஆண் பெண்ணுன்னு சொன்னாலும் பிற்போக்குன்னு சொல்கிறாங்க.
நான் மீண்டும் நான் சொல்கிறேன், அதை தான் சார், சார் அதுதான் பிற்போக்கு. ஆஹா இல்லை, இங்கே தான் தவறு. சாதி நீங்கள் சொல்றீங்களா, சாதி மதம் இது எல்லாம் பிற்போக்குவாதி, அதெல்லாம் உடைக்கிற வேலை தான் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆண் பெண்ணுன்னு சொன்னாலும் பிற்போக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் நீங்கள் எதை உடைக்கிறீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் யார் வந்து வளர்த்து விட்றாங்களோ அந்த உறவு முறையை நீங்கள் வந்து உடைக்கிறீங்கன்ற நான். நீங்கள் எதிர்த்து போராடணுமா இல்லை மொத்தமாக இது பண்ண? செருப்புக்காக சொல்லுவாங்க, காலை குறைக்கிற கதையாயிடுச்சு இப்போ இது கடைசியில் அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு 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 ஒட்டுமொத்தமாக மனித இனத்தை நீங்கள் அழிச்சிடக்கூடாதுல்ல. மனித இனம் இங்கே வந்து முற்போக்காக சிந்திக்கணும், சாதி மதம் இல்லாத வாழணும், கரெக்ட். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா மனிதனுக்கு இனத்தை அழிச்சிட்டான், எவனாவது சாதி பேசுவான், எவனாவது மதம் பேசுவான், அப்படி பண்ணக்கூடாது இல்லை. நான் மீண்டும் நான் சொல்கிறேனே, அம்மா அப்பா உறவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த உறவு வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்குதா நான் உணர்ந்துக்கிறேன், நான் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. இந்த லெஸ்பியனாக இருந்தாலும் சரி, ஹோமோசெக்ஸ், இந்த தேர்ட் ஜெண்டர், உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலே கோபம் இருக்குது. ஒன்று அப்பா அம்மா மேலே கோபம் இருக்குது, இன்னொன்று கடவுள் மேலே கோபம் இருக்குது. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த இனமே இருக்கக்கூடாது, நீங்கள் அம்மா அப்பாவே இருக்கக்கூடாது, கடவுள்லாம் எவனும் கிடையாது, அந்த மாதிரியான எண்ணத்துக்கு வந்துடுறீங்கன்றேன். இது நல்லது அல்ல. இது அந்த சின்ன பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக மனித இனத்தையே நீங்கள் அழிக்கிறன்ற அந்த நிலைக்கு வரக்கூடாது இல்லை.
சரிங்க சார், எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.